ஹாய்ங்க எல்லாருக்கும் welcome to Madurai food studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் ஒரு சூப்பரான வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 மினிட்ஸில் செஞ்சிடலாம், ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாழைக்காய் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அடுப்பில் வந்துட்டு சுடு தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது இந்த வாழைக்காய் நீங்கள் க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கதை இதில் வந்துட்டு நம்ம வந்து பிளான்ச் பண்ண போகிறோம். ஜஸ்ட்டு நம்ம வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு ஒரு 2 கொதி 3 கொதி வந்தோடனையுமே அதை எடுத்துடணும். அதிலே நல்லா வெந்திருக்கும் வாழைக்காய். அதுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு கடாயில் வந்து ஒட்டாமல் வரும், வாழைக்காய் தனித்தனியாக இருக்கும். இப்போ நான் வந்து 4 கொதி கொதிச்சதுக்கப்புறமா எடுத்துட்டேன். இப்போ வந்து ஒரு தாளிப்பு தான் போட போகிறேன். எண்ணெய் தேவையான அளவு விட்டுக்கோங்க. இதுக்கு நம்ம கடுவுளுந்த பருப்பு சேர்க்க போகிறது இல்லை, ஜஸ்ட்டு நம்ம வந்து கருவேப்பிலை மட்டும்தான் சேர்க்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருந்த வாழைக்காயை இப்போ சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுவே நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு மசாலா மட்டும் ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வச்சு எடுத்தோம் அப்படின்னா வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடும். இப்போது மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், உப்பு இது எல்லாமே தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், இது வந்து ரெடி ஆகிடும். இந்த மசாலா மட்டும்தான் நம்ம குக் பண்ணணும். ஸோ அதனால் மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு 2 மினிட்ஸ்லேயே வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, சட்டுன்னு செஞ்சிடலாம். தேவையான அளவு நான் கொஞ்சமாக கரம் மசாலா லாஸ்ட்டாக போட்டிருக்கிறேன். உங்களுக்கு கரம் மசாலா ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இந்த ஃப்ளேவரே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து கடாய் கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் நான் வந்து மூடி போட்டு வச்சுட்டு இது நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வாழைக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிருக்கும். பாருங்கள், ஒட்டவே ஒட்டியிருக்காது கடாயில், தனித்தனியாக இருக்கும். உங்களுக்கு வந்து மசிஞ்சும் இருக்காது, எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், தக்காளி சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும் இந்த காம்பினேஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்லா வரும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.